வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு கடின உழைப்பும் கனிவும் கற்பனை வளமும் விடாமுயற்சியும் கொண்ட கடகராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான அற்புதமான ஒரு பலனை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. கடகராசி நண்பர்களே, இந்த பதிவு ஒரு ஆகச்சிறந்த பதிவாக இருக்கும். ஆகச்சிறந்த பதிவு அப்படின்னா முழு விளக்கமாக கொடுத்துருக்கு இந்த பதிவு. எப்பவுமே என்ன கிரகநிலை, பலன், வழிபாடு, பரிகாரம்னு ஒரு நாலு பகுதியாக பிரிச்சிருக்கோம். ஆனால் இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா அந்த வழிபாடு, பலன், பரிகாரத்தை தாண்டி உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குது, பெண்களுக்கு எப்படி இருக்குது, மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, கலைஞர்களுக்கு எப்படி இருக்குது, அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்குன்னு லைனாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அற்புதமான அந்த குரு பெயர்ச்சி பலனை உங்களுக்கான ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். அந்த பதிவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான சகோதரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையான விருச்சக ராசியின் புத்திரஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையான மகர ராசியின் கலத்திரஸ்தானத்தையும் பார்க்குறாருங்க. கடகராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம், கோல்டன் லைஃப்னு சொல்லலாம். இன்னும் சுருக்கமாக சொன்னால், திருமணத்துக்கு வரன் தேடிட்டு இருக்கிறீங்களா? சூப்பரான வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியமாக சூப்பரான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? அருமையான பிஸ்னஸ் செட் ஆகும். வெளிநாடு, வெளிமாநிலம், உயர்கல்வி அனைத்துமே கிடைக்கக்கூடிய காலமாக இந்த கடகராசிக்கான குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்குங்க. குருவினுடைய பார்வை பலன்களை பார்த்துடலாம். குரு ஐந்தாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்க்கறனால கூட பிறந்தவங்களுடைய சப்போர்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு தூர பயணங்களால் ஆதாயம் அடையக்கூடிய காலமாகவும் அதன் மூலமாக ஒரு பெரிய ஃப்யூச்சரை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய காலமாக இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். மனசில் இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தனையுமே வாங்கி போடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் நிறைந்து காணப்படும். ஏழாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்க்குறாங்க. பூர்வீக சொத்தில் இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் இந்த குரு பெயர்ச்சியில் இத்தனை பிரச்சனை இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி இறந்த இடம் தெரியாமல் போயிடும். உங்கள் பேச்சில் வந்து தெளிவு இருக்கும். புது வீடு, புது வாகனம், சூப்பரான ஒரு லைஃப் அப்படிங்கிறது நீங்கள் அனுபவிக்க முடியும். திருமணமான தம்பதிகளுக்கு சுப செய்திகள். சுப செய்திகள்னு என்னங்க? குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டுக்கிறீங்களா? குழந்தை பாக்கியம் சூப்பராக தெய்வம் மாதிரி குழந்தை பிறக்க போகுது. குலதெய்வத்தினுடைய வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் நடக்குங்க. குரு ஒன்பதாம் பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்க்கறனால வெளிநாடு போகிறது, அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. உங்களுடைய திறமைகளுக்கு மதிப்பு கிடைக்கிறது. ஆன்மீக பயணங்கள் அடிக்கடி போகிறது, பணிகளில் ஈடுபாடு அதிகமாகிறது. அரசாங்கம் சம்மந்தமான அந்த தாமதங்கள் நீங்கி பெரிய ஒத்துழைப்பு கிடைக்கிறது. உங்கள் தந்தை வழியில் ஒத்துழைப்பு மற்றும் அவருடைய தொழிலை நீங்கள் பார்த்துக்கிற மாதிரியான ஒரு யோகம்னு அருமையாக அந்த குரு பெயர்ச்சி இருக்குங்க. குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களுக்கு இத்தனை நாளாக பண வரவில் இருந்த தடைகள் நீங்கி, நெருக்கடிகள் நீங்கி பண வரவு தாராளமாக இருக்குங்க. கூட பிறந்தவங்க ஒத்துழைப்பு சூப்பராக கொடுப்பாங்க. உங்கள் சுற்றியுமே உங்களுக்கு வந்து மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன வேணும்னு அவங்க கேட்காமே நீங்கள் நிறைவேற்றக்கூடிய காலமாக இருக்கும்.
இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு மனசில் தைரியமும் தன்னம்பிக்கையும் வேறு லெவலில் இருக்கும். ஒரு அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சினா கண்டிப்பாக சொல்லலாம். தனவரவில் இருந்த தாமதங்கள் விலகுது. குடும்பத்தினுடைய வேறுபாடுகள், பிரிவினை பேச்சுக்கள் இனிமேல் வராது. வெளிவட்டாரத்தில் இருந்த தொடர்புகளான உங்களுக்கு ஆதாயம் பெருசாக இருக்கும். வியாபாரத்தில் புதுசு புதுசாக ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி பிஸ்னஸை சூப்பராக டெவலப் பண்ணுவீங்க. வசூலாகாமல் இருந்த பணம் வந்து இந்த காலகட்டத்தில் வசூலாகுங்க. வேலை சம்மந்தமாக நீங்கள் வெளியூர் போகிறது, அதன் மூலமாக நிறைய ஆதாயங்கள் அடையிறது, நீங்கள் எதிர்பார்த்த லோன், அது பிஸ்னஸ் லோனாக இருந்தாலும் சரி, ஹவுசிங் லோனாக இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி நீங்கள் ஒரு பண உதவி நீங்கள் வெளியே கேட்டிருந்தாலுமே இந்த குரு பெயர்ச்சியில் அது உங்களுக்கு கேட்காமையே கிடைக்கக்கூடிய காலமே இருக்கும். நினச்சத்தை நடத்தி முடிக்கக்கூடிய காலமே இருக்கும். உங்களுடைய அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள்கிட்ட மட்டுமே புரிதலும் அனுசரிப்பும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டத்தில் வேணும். ஸோ நீங்கள் பிஸியாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்தெறிஞ்ச மாதிரி யாரையும் நீங்கள் பேசிடாதீங்க. அலைச்சல் மற்றும் வேலை பலூன் காரணமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்னதாக உடல் உபாதைகள் வந்து போகும். ஸோ அப்போது கரெக்டான நேரத்தில் சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். குழந்தைகள் வழியில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் என்றைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறைஞ்சிரும். வம்பு வழக்கு இருந்துச்சுன்னா அது ஒரு திடீர் திருப்பங்கள் மூலமாக அது காணாத போயிடும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்கல்விகள் நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுபோக நிறைய ஆன்மீக பயணங்கள், டூருன்னு சொல்லிட்டு ஒரு என்ஜாய் பண்ணுற காலமாக இந்த guru peyarchi இருக்குங்க. கொஞ்சம் சற்று கவனத்தோடு இருக்கணும். நீங்கள் யாரையுமே எடுத்தெறிஞ்சு டக்குன்னு பேசிடக்கூடாது. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஆடம்பரத்துக்கு போகக்கூடாது. சின்ன சின்ன நெருக்கடியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாளும் போது கவனமாக, பேச்சில் கவனமாக இருக்கணும், அந்த சொல்லில் கவனமாக இருக்கணும். ஸோ பொறுமையாக இருக்கக்கூடிய காலமாகவும் கண்டிப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்களால் பெரிய ஆதாயங்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே நேரத்தில் சின்ன சின்ன நோய் வந்தாலுமே அதுலேருந்து வெளியே வந்து நீங்கள் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்திக்குவீங்க. இந்த guru peyarchi பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு குழந்தைகளை பற்றின ஒரு கவலை கண்டிப்பாக இருக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைகள் வந்து நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். சின்ன பிஸ்னஸோ பெரிய பிஸ்னஸோ அதில் வந்து முன்னேற்றம் பெருசாக இருக்கும். அதே நேரத்தில் பெண்களுக்கு பூர்வீக சம்பந்தமான சொத்து பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த குரு பெயர்ச்சியில் காணாமல் போயிடும். இத்தனை நாள் இருந்த தடைகள் பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கக்கூடிய காலமே இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் இத்தனை நாள் இருந்த மந்த நிலை விலகி உற்சாகத்தோடு படிக்கக்கூடிய காலமாகவும், நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை நீங்கள் வந்து தேர்வில் எழுதக்கூடிய காலமாகவும், உங்கள் சிந்தனையில் வந்து ஒரு தெளிவு இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அடுத்து நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு நீங்கள் நினச்சபடி நினச்ச காலேஜில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியனுடைய வழிகாட்டுதல் சூப்பராக இருக்குது. நல்ல மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு நல்ல காலேஜில் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ கோட்டாவில் படிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் விளையாட்டுத்துறையில் ஒரு பயங்கரமான ஒரு சாதனை பண்ணி அதன் மூலமாக ஒரு நல்ல படிப்பில் சேருவீங்க. அதன் மூலமாக ஒரு நல்ல வேலையில் சேரக்கூடிய வாய்ப்பாக மாணவர்களுக்கு இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கு நீங்கள் உத்தியோகத்தில் ஒரு சின்ன பதவியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டோட பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய மேலதிகாரிகள் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய மனநிலை இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இடமாற்றத்தை ஏற்றுட்டீங்கன்னா உங்களுக்கு பணி உயர்வு, ஊதிய உயர்வோடு அந்த இடமாற்றம் கிடைக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வேலை செய்வீங்க. எந்த இழுபறியும் இருக்காது.
சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல குடும்ப விஷயங்களை மட்டும் நீங்கள் வந்து பேசாதீங்க. அது வந்து உங்கள் பர்சனல் அப்படிங்கிறது பர்சனலாகவே இருக்கட்டும். இத்தனை நாளாக பிஸ்னஸில் இருந்த இழுபறிகள் எல்லாமே சரியாகும். வெளியே கொடுத்த பணம் கைக்கு திரும்ப வரக்கூடிய காலமே இருக்கும். சக பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க. மேலதிகாரிகளை பற்றி யார்கிட்டையும் வந்து தேவையில்லாத பேசாதீங்க. வேலை நிமித்தமாக நீங்கள் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. வியாபாரிகளுக்கு இத்தனை நாளாக வியாபாரிகளுக்கு இருந்து வந்த நெருக்கடியான சூழல் குறையும். தொழிலில் இருந்த அந்த தேக்க நிலை மாறும். கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறைய ஹெல்ப் கிடைக்கும். நீங்கள் ஃப்யூச்சரை பற்றி ஏதாவது முடிவு எடுத்து வச்சுருந்தீங்க, பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கான லோன் கிடைக்கும். ஆனால் இந்த பெருசாக லோன் வாங்குறது அப்படிங்கிறத யோசித்து நீங்கள் செயல்படுங்க. அதே போல் தொழில் சம்மந்தமாக ஒரு ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தொழில் அபிவிருத்தி பெருசு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை நீங்கள் பண்ணுங்கள். கொடுக்கல் வாங்கல் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்தாலுமே இனிமேல் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறத வந்து பார்த்து பண்ணணும். அந்த கொடுக்கல் வாங்கலும் வந்து ஒரு லாபத்தை அதிகப்படுத்தும். அதே போல் நீங்கள் ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுவீங்க. கூட்டாளிகளோட கனிவாக பேசுங்க. அதே போல் அனுசரித்து போங்க. வரவு செலவு வந்து ஒன்றா உட்காந்து நீங்கள் கணக்கு வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டாளிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் குறையும். கலைஞர்களுக்கு எப்படி இருக்குன்னா, கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் ஒரு விதமான குழப்பமான காலம் இருக்கும். போட்டிகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வாய்ப்புகள் சாதகமாக இருந்தாலும் மதிப்புகள் உயர்ந்தாலும் மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய இருக்கும். நிறைய அனுசரித்து போகிற மாதிரி இருக்கும் இந்த குருபெயர்ச்சியில். உங்களுக்கு கலைஞர்கள் அப்படின்னாவே கண்டிப்பாக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் பயணப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பயணப்படும் போது உடம்புல தேவையில்லாத அசதி, சோர்வு உண்டாகும். அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும் நீங்கள் ஒரு சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்து அப்பப்போ நீங்கள் உடம்பை சரி பண்ணிக்கங்க. எல்லா இடத்துக்கும் மதிப்பு கொடுங்க. அப்படி நீங்கள் மதிப்பு கொடுக்கும்போது உங்களுடைய மதிப்பும் வந்து அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்குன்னா, அரசியல்வாதிகளுக்கு இது வந்து ஒரு சூப்பரான காலம்னு சொல்லலாம். பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தலைவர் உங்களுக்கு ஸ்பெஷலாக உங்களை வந்து கவனிப்பார். உங்களுடைய தலைவர்கிட்ட ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும். கட்சி பயணமாக கட்சி சார்ந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய சூழல் இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கிறனால உங்களுக்கு சூப்பராக அதை உபயோகப்படுத்தி கொடுத்த வேலையை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிங்கன்னா நீங்கள் சூப்பரான ஒரு இடத்துக்கு நீங்கள் முன்னேற முடியும். நன்மைகள் அப்படின்னு பார்த்தா நடக்கிற குரு பெயர்ச்சி முயற்சியில் இருந்த அந்த தடைகளை வந்து நீக்கும், பணவரவில் இருந்த தடைகளை நீக்கும். உங்களுக்கு இத்தனை நாளாக எதெல்லாம் மந்த நிலையாக இருந்துச்சோ, எதெல்லாம் மனசை உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருந்துச்சோ அதெல்லாம் சரியாகி வாழ்க்கையே வந்து இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கா அப்படின்னு தெரிகிற அளவுக்கு வாழ்க்கையை ஒரு பெரிய பொற்காலமாக மாறும். ஸோ கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சியை யூஸ் பண்ணிக்கங்க. எதில் கவனமாக இருக்கணும்னு பார்த்தா பெரிய முதலீடுகள் செய்கிறதுல மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அல்லது பெரிய முதலீடுனா நீங்கள் புதுசாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, எதுவாக இருந்தாலும் சரி, முதலீடுங்கிறது பெருசாக நீங்கள் கடன் வாங்கி ஒரு பெருசாக ஆசைப்படுறதுங்கிறத குறிக்கும். அதனால் இதெல்லாம் பண்ணும்போது அது சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை பெற்றுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு என்ன செஞ்சால் இந்த குரு பெயர்ச்சியை பெரிய லெவலில் ஜெயிக்க முடியும்னு பார்த்தா ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நீங்கள் நினச்ச காரியத்தை கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இதில் என்ன பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம் என்ன பார்த்துக்கணும் அப்படின்னா, ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உணவு தானம் நீங்கள் கண்டிப்பாக வாழ்நாள் முழுசும் நீங்கள் கொடுத்துட்டு வரணும். அப்படி கொடுத்துட்டு வரும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வள்ளலார் பெருமான் சொல்கிறாரு, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒரு வேளை உணவு மட்டும் கொடுக்குறதில்ல, அந்த நாளுக்கான உயிரையவே கொடுக்குறீங்க. அப்படிங்கிறனால முடிஞ்ச வரைக்கும் உங்களால் தகுதிக்கேற்ப நீங்கள் அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. இப்படி கொடுத்துட்டு வரும்போது உங்கள் லைஃப்பில் இருந்த இத்தனை நாள் இருந்த அந்த மந்த நிலை, தேக்க நிலை, மன அமைதி இல்லாமல் போனது, இது எல்லாமே சரியாகி வாழ்க்கை ஒரு பொற்காலமாக மாறக்கூடிய காலத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. நல்ல காலம் வந்துடுச்சுங்கிறதுக்காக நீங்கள் இறை வழிபாடு பரிகாரம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. இது எல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் ஜெயிக்க முடியும். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னும் ஒரு தெளிவான பலன் மற்றும் வழிகாட்டுதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களோட ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதுக்கான பலன் என்ன, குருப்பெயர்ச்சியினுடைய நன்மைகள் என்ன, வழிபாடு மற்றும் பரிகாரம் என்ன செஞ்சால் சூப்பராக இருக்கலாம்னு சொல்லி நீங்கள் அவர்கிட்ட ஒரு வழிகாட்டுதல் கேட்டிங்கன்னா அவருடைய வழிகாட்டுதலின்படி இன்னுமே நீங்கள் செயல்படும் போது இன்னுமே நூற்றுக்கு முந்நூறு பர்சன்ட் உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ நீங்கள் தப்பில்லை, அதையுமே நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களும் மற்றும் உறவுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசி நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.